Welcome to Asathal mami channel. கேழ்வரகு மாவு பன்னீர் ரோஸ் அடை எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் கேழ்வரகு மாவு, பன்னீர் ரோஸ், வெங்காயம், பச்சை மிளகாய். வாங்க அது எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம். எல்லா பன்னீர் ரோஸையும் இந்த மாதிரி பிச்சு வச்சுட்டு தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணியாச்சு. ஒரு கடாய் வச்சு அதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் நல்லா காஞ்ச உடனே வெங்காயம், பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு, நல்லா வதக்கிக்கலாம். அது வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அலம்பி வச்சிருக்கிற இந்த ரோஜா பூவை இதில் போட்டுடலாம். இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இந்த கேழ்வரகு மாவில் இதை நம்ம சேர்த்துடலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சிருந்த ஒரு கப்பு கேழ்வரகு மாவு, வெங்காயம், ரோஜாப்பூ, பச்சை மிளகாய், உப்பு நல்லா வதக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சோண்டு கொத்தமல்லி இதையும் போட்டு வெந்நீர், நல்ல வெது வெதுப்பான வெந்நீர் அதையும் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். நம்ம வெந்நீர் ஊற்றி ஏன் பிசைகிறோன்னா மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி ஒரு 2 மணி நேரத்துக்கு நல்லா மூடி வச்சிடலாம். நல்லா ஊறி நல்லா சாஃப்டாகிடும். அதுக்கப்புறம் வாங்க எப்படி அடை தட்டுறதுன்னு பார்க்கலாம். மாவு நல்லா கெட்டியாக பிசைஞ்சாச்சு. அது மேலே கொஞ்சம் எண்ணெயை தடவி வச்சுட்டா நல்லா ஊறிட்டு இருக்கும். ஒரு 2 மணி நேரம் கழிச்சு நம்ம இதை அடையை தட்டலாம். 2 மணி நேரம் மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போ நல்லா உருட்டி ஒரு பிளாஸ்டிக் கவரில் வச்சு நம்ம அடை மாதிரி தட்டிக்கலாம். இதே மாதிரி ரவுண்டாக தட்டி தோசை கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரவுண்டாக தட்டி கல்லில் போட்டு எடுத்துக்கோங்க. சுற்றி கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் இப்படி திருப்பி போட்டு எண்ணெய் ஊற்றி எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்குது. ஆரோக்கியமான கேழ்வரகு பன்னீர் ரோஸ் அடை தயாராகிடுச்சுங்க. ரொம்ப உடம்புக்கு நல்லது. கேழ்வரகு உடம்புக்கு நல்லது. பன்னீர் ரோஸில் குல்கந்து, அல்வா, ஜாம் அது மாதிரி தான் பண்ணுவாங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், உடம்புக்கு நல்லது. குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுக்கலாம். தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி. நீங்களும் இதே மாதிரியே நான் என்னெல்லாம் பொருள்லாம் போட்டேன்னு போட்டு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது.